ஃபர்னிச்சர் ஐட்டத்தில் வந்து எல்லாமே பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா teak wood, acacia, mahogany, rubber wood எல்லாத்துலேயுமே பண்ணிகிட்ருக்கோம். கம்ப்ரஸ் வுட்லேயும் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம்.
ஓகே,
நீங்கள் காம்போஸ் நிறைய வச்சுருக்கோம். காம்போ இல்லாமல் நீங்கள் தனியாக இதெல்லாம் வேணும் அப்படின்னாலும் அதுவும் ஆஃபர் ப்ரைஸில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். வந்து ஃபுல் பெட்ரூம் செட் காம்போ அப்படியே இது காம்போ ஆஃபரு.
காம்போ.
இது இப்போ மேரேஜ் பேக்காகவும் போயிட்டுருக்கு உங்களுக்கு.
Okay
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஃபீட்டில் வந்துடும் உங்களுக்கு. 3 டோர் வார்ட்ரோப் உங்களுக்கு.
okay.
இதுவே பார்த்தீங்கன்னா காம்போவாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று வந்துடும் உங்களுக்கு.
ம் ம் ம்
இது லாங் சைஸ் மிரர் உங்களுக்கு. அதனால் ஆமாம், லென்த்து யார் ஷார்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும்.
ஓ, லென்த்தா. அதான் நீங்களே தெரியுங்க, ஃபுல்லாக தெரியுறீங்க இல்லையா?
அது ஃபுல்லாக தெரியுவாங்க. இதில் உங்களுக்கு 5 காரைகள், 2 பெரியவங்க ஒரு குழந்தை படுத்துக்கலாம் இதில்.
ஓகே. ம். ஓகே.
அதோட வந்துட்டு அப்புறம் ஸ்ப்ரிங் மேட்ரஸோட வந்துட்டு 5 இயர்ஸ் வாரண்டி மேட்ரஸ்க்கு உங்களுக்கு.
அதாவது இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா 3 டோர் வார்ட்ரோபு plus வந்து dressing, cot, bed.
3 door wardrobe, dressing table, bed, அதுக்கப்புறம் side box, காட்டு வைக்க பக்கம் Side box அதுவும் ஒன்று உங்களுக்கு சேர்த்து வந்துடும் உங்களுக்கு.
Okay, side box. Okay.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் இருக்குது.
இந்த
அதுவும் ஹைட்ராலிக்கோட வருது உங்களுக்கு.
ஆமாம், இது மெயினாக நமக்கு தேவை.
நீங்கள் ஆமாம்
இப்போ எல்லாமே இதுதான் வந்து எதிர்பார்க்குறாங்க இல்லையா? இது எல்லாம் ஒரு காம்போ சொல்லிட்டீங்க.
ஆமாங்க.
இதோடைய ப்ரைஸ் என்ன வருது?
இதோட ப்ரைஸ் வந்து 49999 கொடுக்குறோம்.
49,999.
ஆமாங்க.
சூப்பர்.
டிவி கேபினட் உங்களுக்கு.
ஓகே,
இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் கேட்குற சைஸ்லேயே கிடைக்கும். இது ஸ்டார்டிங் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா 9,999 ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
9,999 ரூபா. இவ்வளோ மாடல்ஸ் இருக்குது.
இப்போ இது வந்து பியூர் டீ குட்டில் வரும் உங்களுக்கு.
எதுங்க
இந்த காட்டு வந்து உங்களுக்கு பியூர் டீ குட்டு தான்.
இது? ஓகே.
கீழே இருக்கிற ஃப்ரேமு, பாட்டம் எல்லாமே பியூர் டீ குட்டில் வந்துடும் உங்களுக்கு.
ம் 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 ம்.
இந்த டிசைன், இந்த டிசைன், அதுலேயும் நிறைய டிசைன்ஸ் நம்ம வச்சுருக்கோம்.
ஓகே
கீழே பியூர் டீக்லேயே வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. ப்ளைவுட் இல்லை, எல்லாமே டீக் தான்.
ஹெவி, ஆமாம், எல்லாமே மரம் தான்.
Okay. So hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது Dream World Furniture. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு பெஸ்ட்டான ஒரு வீடியோவை நான் கொண்டு வந்திருக்கிறேன். என்ன காரணம்னா, காம்போ ஆர்டர் சரி, ஒரு தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து கட்டில் எடுக்கிறீங்க, பெட் எடுக்கிறீங்க, இல்லை வந்து டைனிங் எடுக்கிறீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க உள்ளுக்குள்ளே. ஸோ எல்லாமே ஒரு யூனிக்கான ஒரு விஷயங்கள் வச்சுருக்காங்க. ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹோப்ஸுக்கு பக்கத்தில். ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய பிரான்ச் Vadavalli இருக்குது. கிட்டத்தட்ட ஃபர்னிச்சர் பொறுத்தளவுக்கு ஒரு குவாலிட்டியாக கொடுக்கணும், அது போக பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்கணும், அது போக பார்த்தீங்கன்னா வித் வாரண்டியோடு கொடுக்கணும்னு சொல்லி இவங்க யோசிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி என்ன வச்சுருக்காங்க, என்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்க, அதாவது நிறைய வீடியோ நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அஃபோர்டபுள் இருக்குமா, குவாலிட்டி இருக்குமான்னு பார்த்தா எப்படி என்னன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் இங்கே வந்து பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு அது உண்டான குவாலிட்டி. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறாங்க, இவ்வளோ தூரம் பேசுகிறோமே எப்படி இருக்கும்போது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாதீங்க. வாங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேண்ணா.
சூப்பர். சொல்லுங்க பிரதர், நம்ம இடம் எங்கே இருக்குது, நம்ம என்ன பண்ணிட்டுக்கிறோம் பிரதர்?
மேடம் பார்த்தீங்கன்னா Vilankurichi Road மெயின் ரோட்டில் ஹோப்ஸோட அந்த Vilankurichi Road இருக்கு இல்லைங்களா, அங்கே மெயின் ரோட்லேயே Cheranmanagar முன்னாடி இருக்குங்க கடை.
ஓகே ஓகே.
இங்கே ஃபர்னிச்சர் எல்லாமே ஓன் மேக்கு, கஸ்டமைஸு.
ஆக்சுவலாக எல்லாமே ஃபர்னிச்சர் தான்.
நீங்கள் என்ன டிசைன் எப்படி கொடுத்தாலும் அதை செஞ்சு கொடுத்துருவோம் எல்லாமே. நீங்கள் கேட்குற சைஸில், கலர்ஸில் எல்லாமே.
சூப்பர்.
சோஃபா, ஃபர்னிச்சர் எல்லாமே.
என்னதான் இருந்தாலுமே நிறையா ஃபர்னிச்சர் கடை இருக்குது, நிறையா ப்ரைஸ்ன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமாம்,
பட் அதையும் பீட் பண்ணுற மாதிரி நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்?
ஆஃபர்ஸ் இருக்குது, நிறைய காம்போ இருக்குது. அப்புறம் நான் கஸ்டமைஸ் சொல்லிட்டேன். நீங்கள் கஸ்டமைஸிங்னால நீங்கள் கேட்குற டிசைனில் சைஸில் எல்லாம் பண்ணி கொடுப்பேன் எல்லாமே.
சூப்பர், எல்லாமே பண்ணிக்கலாம் இல்லைங்களா? ஸோ ஆக்சுவலாக வந்து நீங்கள் கொடுக்குற ஃபர்னிச்சருக்குலாம் எவ்வளோ வாரண்டி வைஸ் எப்படி தரீங்க?
வாரண்டி எல்லாமே 5 இயர்ஸ் வாரண்டி வருது உங்களுக்கு மினிமம்.
5 இயர்ஸ் வாரண்டியோட.
ஃபர்னிச்சர் ஐட்டத்தில் வந்து எல்லாமே பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா teak wood, acacia, mahogany, rubber wood எல்லாத்துலேயுமே பண்ணிகிட்ருக்கோம். கம்ப்ரஸ் வுட்லேயும் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம்.
ஓகே
நீங்கள் காம்போஸ் நிறைய வச்சுருக்கோம். காம்போ இல்லாமல் நீங்கள் தனியாக இதெல்லாம் வேணும் அப்படின்னாலும் அதுவும் ஆஃபர் ப்ரைஸில் நம்ம பண்ணிட்டு கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு.
ஓகே ஓகே. காம்போ வேணாலும் காம்போ வாங்கிக்கலாம், தனியாக வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம்.
ஆமாம், தனியாக வேணாலும் தனியாக எடுத்துக்கலாம். அதில் நீங்கள் கலர்ஸ் மாற்றுறது, சைஸ் வேணும் உங்களுக்கு, அப்படி எப்படி கேட்டாலும் அதிலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு.
ஓகே, ஆக்சுவலாக டெலிவரியில் எப்படி பண்ணி தரீங்க பிரதர்?
டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாமே டெலிவரி சப்போர்ட் பண்ணிட்டுருக்கோம். அது என்ன உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அதுவும் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாமே நீங்கள் கால் என்கொயரி பண்ணால் நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவோம் உங்களுக்கு.
சொல்லிடலாம். ஸோ இப்போ என்னென்ன ப்ரைஸு, காம்போ என்ன ப்ரைஸ் எல்லாம் நம்ம பார்த்துடலாமா?
பார்க்கலாம் வாங்க. அண்ணா, இது வந்து ஃபுல் பெட்ரூம் செட் காம்போ அப்படியே.
காம்போ.
இது காம்போ ஆஃபரு. இது இப்போ மேரேஜ் பேக்காகவும் போயிட்டுருக்கு உங்களுக்கு.
Okay
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஃபீட்டில் வந்துடும் உங்களுக்கு. 3 டோர் வார்ட்ரோப் உங்களுக்கு
okay. 5 feet wardrobe.
5 ஃபீட்டில் இருக்கும். 3 டோர் வார்ட்ரோப் யூஸ்வலாக எல்லா இடத்துலையும் 4 ஃபீட் அந்த மாதிரி தான் வரும். இது கொஞ்சம் சைஸ் பெருசாக பண்ணியிருக்கோம்.
ஆமாம், சூப்பராக இருக்குது.
உங்களுக்கு டெப்த்து விட்த்து எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
அப்புறம் அது கூடவே பார்த்தீங்கன்னா காம்போவாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று வந்துடும் உங்களுக்கு.
ம் ம் ம்.
இது லாங் சைஸ் மிரர் உங்களுக்கு. அதனால் ஆமாம், லென்த்து யார் ஷார்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும்.
ஓ, லென்த்தா. அதான் நீங்களே தெரியுங்க, ஃபுல்லாக தெரியுறீங்க இல்லையா?
அது ஃபுல்லாக தெரியுமாங்க இதில் உங்களுக்கு.
Okay okay okay.
அப்புறம் இதுலேயே உங்களுக்கு குயின் சைஸ் மேட்ரஸ், 5 காரைகள், 2 பெரியவங்க ஒரு குழந்தை படுத்துக்கலாம் இதில்.
ம். ஓகே.
அதோட வந்துட்டு அப்புறம் ஸ்ப்ரிங் மேட்ரஸோட வந்துட்டு 5 இயர்ஸ் வாரண்டி மேட்ரஸ்க்கு உங்களுக்கு.
அதாவது இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா 3 door wardrobe plus வந்து dressing, cot, bed.
3 door wardrobe, dressing table, bed, அதுக்கப்புறம் side box, காட்டு வைக்க பார்க்க Side box அதுவும் ஒன்று உங்களுக்கு சேர்த்து வந்துடும் உங்களுக்கு.
Okay, side box. Okay.
இது காட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் இருக்குது.
இந்த காட்டில் ஸ்பெஷாலிட்டின்னு போது,
அதுவும் ஹைட்ராலிக்கோட வருது உங்களுக்கு.
ஆமாம், இது மெயினாக நமக்கு தேவை.
நீங்கள் ஆமாம், ஏன்னா இப்போ வரதுல எல்லாமே உங்களுக்கு பெட்டு தனியாக லிஃப்ட் பண்ணி ஸ்டோரேஜ் யூஸ் பண்ண மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறாங்க.
இப்போ எல்லாமே இதுதான் வந்து எதிர்பார்க்குறாங்க இல்லையா? ஓகே,
அதனால் ஹைட்ராலிக்கோட வச்சுருக்கோம். நீங்கள் ஈஸியாக லிஃப்ட் பண்ணிக்கிற மாதிரி லேடிஸ் எல்லாமே.
கரெக்ட் கரெக்ட். இது ட்ரெண்டு. ஏதோ ஒன்று பெட்ஷீட் வேணும் டக்குன்னு உள்ளே போட்டுக்கலாம், வெளியே தெரியாது.
ஆமாம், ட்ரெண்டு. ஆமாங்க, ஆமாம்
ஓகே, ஆக்சுவலாக இது எல்லாம் ஒரு காம்போ சொல்லிட்டீங்க.
ஆமாங்க.
இதோடைய ப்ரைஸ் என்ன வருது?
இதோட ப்ரைஸ் வந்து 49999 கொடுக்குறோம்.
49,999.
ஆமாங்க,
சூப்பர், பரவாயில்லையே. அப்போ இதுக்கு வாரண்டி?
வாரண்டி 5 இயர்ஸ் வாரண்டி. மேட்ரஸும் பிராண்டட் தான், 5 இயர்ஸ் வாரண்டி. எல்லாமே 5 இயர்ஸ் வாரண்டி.
ஓகே, அப்போ கொடுக்குற எல்லாத்துமே வாரண்டி தான்.
ஆமாங்க, எல்லாமே வாரண்டி.
சூப்பர். இப்போ இந்த டிசைன் தானா இல்லை வேறு மாடலும் இருக்கா?
இதுலேயே கலர்ஸ் மாற்றி கொடுப்போம். இல்லை சில பேர் குயின் சைஸ் பத்தாது, கிங் சைஸ் கேட்டால் கிங் சைஸ் பண்ணி கொடுப்போம்.
ஓகே
அப்புறம் மேட்ரஸ் கிங் சைஸ் மாறுவோம், அதுக்கு ஒரு அமௌண்ட் மட்டும் டிஃப்ரென்ஸ் வரும் உங்களுக்கு, அவ்வளோதான். இதில் கலர்ஸு இல்லை டிசைன் எது மாற்றாலும் மாற்றி கொடுப்போம் உங்களுக்கு.
ஓகே ஓகே. நீங்கள் காம்போ காட்டிட்டீங்க.
ஆமாம்
இருந்தாலும் காம்போ வாங்குறவங்க காம்போ வாங்குவாங்க.
ஆமாங்க.
இல்லை எனக்கு செப்பரேட்டாக தான் வேணும், எனக்கு இப்போ கட்டிலும் மெத்தையும் மட்டும் இருந்தால் போதும், இல்லை கட்டில் மட்டும் இருந்தால் போதும்னா அது எந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோங்க?
இருக்கு, அது இருக்குது. ஆஃபர் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் நம்ம எல்லாமே.
ஓகே, எது?
இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டோரேஜோட உங்களுக்கு கிங் சைஸ் எல்லாமே டிசைன்ஸோட வருது உங்களுக்கு.
ஓகே.
இதெல்லாம் செப்பரேட் ஆஃபர்லேயும் இருக்கும். Queen size mattress, queen size cot, teak wood plywood மிக்ஸில் பார்த்தீங்கன்னா 18,000 பண்ணிகிட்ருக்கோம்.
ம் 18,000.
ஆமாம் ஆமாம், 18,000 Queen size.
அதாவது கட்டில் மெத்தையும் சேர்ந்து 18,000, but queen size.
அதே மாடல் கிங் சைஸில் எடுத்தீங்கன்னா 23,000 உங்களுக்கு.
எதுங்க? சூப்பர். அது பெட்டோட தான்.
பெட்டோடங்க, பெட்டோட வாரண்டி பெட்டோட வரும்.
ஓகே. 18 23. குயின் சைஸ் எடுத்தால் 18 மெத்தையோட, கிங் சைஸ் எடுத்தால் 23.
ஆமாங்க,
அந்த குயின் சைஸ் மெத்தை எங்கே இருக்குது காட்டு.
இங்கே இருக்குங்க.
ஓ, இது.
ஆமாங்க
ஓகே. இது அப்படியே எடுத்தால் 18.
ஆமாங்க.
இது ஸ்டோரேஜ் வருங்களா?
ஸ்டோரேஜ் வராது. அதுக்கு ஸ்டோரேஜ் வேணால் அடிஷ்னல் காஸ்ட் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு.
ஸ்டோரேஜ் வராது. எவ்வளோ வருங்க?
4,000 எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு.
4000. ஸ்டோரேஜ் வேணால் வச்சுக்கலாம்.
ஆமாம்
ஸ்டோரேஜ் வேணாம் அப்படிங்கும்போது 18 ரூபாய்க்கு இது ரெண்டு எடுத்துக்கலாம். ஸோ இதில் இந்த மாடல் தானா இல்லை இன்னும் நிறைய மாடல்ஸ் இருக்கா?
ஆமாங்க. இல்லை, இது இப்போது இது வந்து பிளைவுட் டீக்கு மிக்ஸ் ஆகிருக்கு. சில பேர் பிளைவுடே வேணாம், எனக்கு ஃபுல் சாலிட் வுட்டாக வேணும்னு கேட்பாங்க.
ம்.
அந்த மாதிரி வேணால் அந்த மாதிரி கட்டில் நம்மக்கிட்ட இருக்குது சேம் ப்ரைஸில்.
எங்கே?
இது வந்து சாலிட் வுட்டு உங்களுக்கு.
எதுங்க இது?
ஆமாம், கீழே இருக்கிற பேஸும் பார்த்தீங்கன்னா உட்லேயே வந்துடும் உங்களுக்கு. கீழே இருக்கிற பேஸும் பலகை உட்லேயே வந்துடும்.
ஆமாம், இதெல்லாம் வுட்டு. ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல் மரம் தான் உங்களுக்கு.
ம் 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 ம்
பிளைவுட் மிக்ஸ் ஆகாமல் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக சேம் ப்ரைஸ் 18,000 வரும். அதுலேயே வேறு டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
18,000. ஓகே. அப்போ டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து நாங்கள் கேட்டாலுமே வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்ருவீங்க தானே?
வாட்ஸ்அப்பில் எல்லாமே நாங்கள் அனுப்பிச்சுடுவோம்.
இப்போ நீங்கள் எல்லாமே காம்போ சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க.
இதுலேயே எனக்கு வந்து டீக்கு விரும்பிகள் நிறைய பேர், தேக்கு விரும்பிகள் இருக்காங்க.
ஆமாங்க.
அந்த மாதிரி தேக்கில் வந்து இருக்கா நம்மகிட்ட?
டீக்கில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம், நீங்கள் பார்க்கலாங்க.
ஓகே. ஓ, இவ்வளோ மாடல்ஸ் இருக்குது.
இப்போ இது வந்து பியூர் டீ குட்டில் வரும் உங்களுக்கு.
எதுங்க
இந்த காட்டு வந்து உங்களுக்கு பியூர் டீ குட்டு தான்.
இது? ஓகே.
கீழே இருக்கிற ஃப்ரேமு பாட்டம் எல்லாமே பியூர் டீ குட்டில் வந்துடும் உங்களுக்கு.
ம் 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 ம்
இந்த டிசைன் அதுலேயும் நிறைய டிசைன்ஸ் நம்ம வச்சுருக்கோம்.
ஓகே
கீழே பியூர் டீக்லேயே வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. ப்ளைவுட் இல்லை, எல்லாமே டீக் தான்.
ஹெவி. ஆமாம், எல்லாமே மரம் தான்.
ஓகே.
இங்கே இருக்க கால்லேருந்து திக்னஸ் எல்லாம் நீங்கள் தூக்கி பார்த்தாலே தெரியும், வெயிட் எப்படி இருக்குது, திக்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு.
ம் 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 ம்.
இப்போ
ஆக்சுவலாக டீக்கில் எடுத்தோம்னா என்ன காஸ்ட் வருது?
இதில் ஸ்டார்டிங் ப்ரைஸாக குயின் சைஸ் வந்து 18,000 ஸ்டார்டிங்க.
18.
18. கிங் சைஸ் எடுத்தால் 23,000 வரும்.
அதாவது மேட்ரஸ் இல்லாமல்.
மேட்ரஸ் இல்லாமல் காட்டு மட்டும்.
Okay okay okay. Mat இது எடுத்தால் எவ்வளோ வருது?
குயின் சைஸ் வந்து 18,000 வருதுங்க.
ம் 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 ம்.
கிங் சைஸ் வந்து 23,000 வருதுங்க.
ஓகே. டீக்கில் இப்போ டீக்குன்னு போது என்ன வாரண்டி?
டீக்கில் டீக்கும் சேம் வாரண்டி தான், 5 இயர்ஸு. உங்களுக்கு பூச்சி ஏறுறது, பவுடர் கரையான் எதாக இருந்தாலும் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வரும்.
ஓகே.
சர்வீஸ் வாரண்டி கொடுத்துருவோம் 10 இயர்ஸ்க்கு. எந்த ப்ராப்ளம் வராது உங்களுக்கு.
அப்போ எல்லாமே வெளியே போகிறது எல்லாமே வாரண்டியோட தான் போகுது இல்லைங்களா?
வாரண்டியோட வரும். ஆமாங்க.
ஓகே. மேக்ஸிமம் இங்கே இருக்கிறது எல்லாமே மாடல்ஸாக வந்துடும். ஃபோட்டோ ஷேர் பண்ணிடுவீங்க எல்லாத்துக்குமே.
ஷேர் பண்ணிடுவோம்.
ரைட்.
உட்டன் சோஃபா பார்க்குறோம்.
வுட்.
ஏன்னா நிறைய கஸ்டமருக்கு என்கொயரி பார்த்தீங்கன்னா உட்டன் சோஃபா தான் இப்போது டீ குட்டில் கேட்குறாங்க.
ஆமாம், இதான் ட்ரெண்ட் இப்போது.
ஆமாங்க. இது குஷனே இல்லாமல் உட்காரக்கூடிய மாடலு உங்களுக்கு.
ஓகே. ம் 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 ம்.
Full teak wood sofa offer ப்ரைஸாக 3 + 2 சிங்கிளோட வந்துடும். 25,999 பண்ணுறோம்.
அதாவது 3 + 1 + 1.
ஆமாங்க.
ஓகே.
இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது உங்களுக்கு.
ம் ம் ம்.
இது வந்து teak wood, pure teak wood.
டீக்கு
இதுலேயே வேணாம் டீ குடுக்கு பதிலாக கொஞ்சம் அஃபோர்டபுளாக மகாகனி மரம் எடுத்திங்கன்னா இதுலேயே 2,000 கம்மியாகும் உங்களுக்கு.
கம்மியாகும்.
ஆமாம். இதில் வேணாம் சில பேர் 3 சீட்டு மட்டும் கேட்பாங்க.
ஓகே ஓகே. ஆமாம்.
3 சீட்டு வேணாலும் தனியாக கொடுக்கலாம், சிங்கிள் வேணாலும் தனியாக கொடுக்கலாம் உங்களுக்கு.
ஓகே. இப்போ 3 சீட்டராக வாங்கினா என்ன ப்ரைஸ் வரும்?
3 சீட்டாக எடுக்கும்போது டீ குட் வந்து உங்களுக்கு 13,999 வரும்.
ஓகே
மகாகனி எடுத்திங்கன்னா 12,999 வரும் உங்களுக்கு.
ஓகே. சிங்கிள் போனோம்னா
சிங்கிள் போகும்போது உங்களுக்கு 7000 அந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
டீக்கில்.
ஆமாம், டீ குட் வருது.
ஓகே. ஆமாம், இதெல்லாம் போட்டால் அப்படியே லைஃப் அப்படியே கிடக்கும் இல்லைங்களா?
ஆமாம், லைஃப் அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
Right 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 right. அடுத்தது பிரதர்.
அது உட்டன் சோஃபா எல்லாமே இருக்குது உங்களுக்கு ஸ்டார்டிங்கில்.
ம் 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 ம். அப்போ நேரில் வந்து பார்த்தோம்னா என்ன மாடல் வேணுமோ நம்ம எடுத்துகிட்டு போயிட்டாங்களா?
ஆமாம், நிறைய மாடல்ஸ் இருக்குது உங்களுக்கு.
இந்த மாதிரி குஷன் வச்சதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது?
இது 23,000லேருந்து ஸ்டார்டிங் வருதுங்க உங்களுக்கு.
ஸ்டார்டிங். ஓகே. ஆக்சுவலாக எல்லா மாடலும் நிறையா மாடல், இங்கே ஒரு மாடல் இருக்குது, அங்கே ஒரு மாடலு.
நிறைய மாடல் இருக்குது. இப்போ நம்ம மேனுஃபேக்சரிங்னால கம்பெனிலையும் ஸ்டாக் குடோனில் வச்சுருப்போம்.
ஓகே ஓகே ஓகே.
அங்கேயும் உங்களுக்கு எல்லாமே பார்த்துக்கலாம்.
ஆமாங்க.
நீங்கள் கேட்குற கலரில், கிளாத்தில், இல்லை உட்டு இந்த கலர் வேணாம், சில பேர் டார்க் கலர் கேட்பாங்க, எது வேணாலும் சேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் நம்ம.
ஆமாம். Right right right. அப்போ கஸ்டமைஸ் உண்டு.
கஸ்டமைஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
சூப்பர். அப்போ இந்த மாதிரி குஷன் சோஃபா போகும்போது எல்லாமே
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்லைனர் சோஃபா உங்களுக்கு. இப்போ ரெக்லைனர் தான் ட்ரெண்டாக போயிட்டுருக்கு ஃபுல்லாமே.
ம் ம் ம்.
ஏன்னா இப்போ வரவங்களாம் சாஃப்டாக வேணும் சாஃப்டாக வேணும்னு கேட்குறாங்க.
ஓகே.
இது சூப்பர் சாஃப்ட் குஷனில் ரெக்லைனர் மிஷினோட வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம். ஆ ஆ.
இது வெளியே எல்லாமே பார்த்தீங்கன்னா காஸ்ட்லி. நம்ம ரெக்லைனர் மிஷினோட இப்போ ஆஃபராக 49,999 பண்ணிகிட்ருக்கோம்.
49,999. ஆ, நல்லா இருக்குது பிரதர். கிளாத்தும் நல்லா இருக்கு இல்லையா?
ஆமாண்ணா, சாஃப்டாக இருக்கும், super soft cushion, heavy material தான், ஃபேப்ரிக் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி.
okay. ரைட். இந்த பக்கம் க்ரீன் இருக்குது. இது பாருங்கள், அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி இல்லையா? அவங்கவுங்க ஒரு வாலுக்கு ஏற்ற மாதிரி நிறையா மாடல் இங்கே இருக்குது பாருங்கள்.
ஆமாங்க, அவங்க ஆமாம்.
இது என்ன மாடல்?
இது செஸ்டர் சோஃபான்னு சொல்லுவாங்க.
ஆ,
இது மாடலே இந்த மாதிரி தான் இருக்கும். ஹைட் வந்து கம்மியாக இருக்கும். சூப்பர் சாஃப்ட் குஷனில் வந்துடும் உங்களுக்கு இந்த மாடல்.
இது ஓகே ஓகே ஓகே. சூப்பர். இதிலே கப் ஹோல்டர்லாம் வருது பாருங்க இதில். ஆ.
ஆமாம், இப்போ வந்து புது மாடல் உங்களுக்கு அது.
ம் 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 ம். ஆக்சுவலி இதெல்லாம் என்ன காஸ்ட் வருது?
இது எல்லாமே உங்களுக்கு 23,000 அந்த மாதிரி வருதுங்க ஆஃபர் காம்போ.
ஓகே.
இப்போ நம்ம வால் யூனிட் பார்க்குறேன்னா, வால் யூனிட் இது எல்லாமே டிவி கேபினெட் உங்களுக்கு.
வால் யூனிட். ஓகே.
இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் கேட்குற சைஸ்லேயே கிடைக்கும். இது ஸ்டார்டிங் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா 9,999 ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
9,999 ரூபா.
ஆமாங்க.
சூப்பருங்க.
அதுலேருந்து நீங்கள் வாங்கக்கூடிய டிவி சைஸ்க்கு என்ன மாதிரி ஸ்டாண்ட் கேட்கலாம் அந்த சைஸ்க்கு நம்ம பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு எல்லாமே.
இப்போது சூப்பர், நல்லா இருக்கு. ஓ, வித் லைட் செட்டோட வருது. ஆ.
லைட்டோட வந்துடும். நீங்கள் கேட்குற டிசைன்ஸில் வரும்.
ம் ம் ம். லைட்டோட வருது. அது போக இந்த மாதிரி கிளாஸ் வச்ச மாதிரி வருது.
ஆமாங்க, எல்லாம் ஸ்டோரேஜோட வந்துடும் உங்களுக்கு.
அப்போ நேரில் வந்து பார்த்து நம்ம வீட்டுக்கு எந்த மாதிரி வேணுமோ நம்ம எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் இல்லையா?
ஆமாம், ஆமாங்க, ஆமாங்க,
ஒரு தீமே செட் பண்ணலாம் அந்த கலரை வச்சு இல்லைங்களா?
ஆமாங்க. நீங்கள் எந்த கலர் உங்களுக்கு வீட்டுக்கு செட் ஆகுமோ இன்டீரியர் சொல்லிட்டீங்கன்னா அதே கலர் எல்லாமே கொடுத்துருவோம் நம்ம.
ஓகே
அடுத்தது பார்க்க பார்த்தீங்கன்னா உட்டனில் கார்னர் சோஃபா.
ஓகே.
நம்மக்கிட்ட எல்லா ஃபர்னிச்சர்ஸுமே இருக்குது. Wooden corner sofa, fabric corner sofa and teapoy நிறைய இருக்குது உங்களுக்கு.
ah. ஏய், டீ பை பாருங்கள், சூப்பராக இருக்குது.
ஆமாம், அதில் teak wood, rubber wood, plywood type, sheesham wood எல்லா மரத்துலையுமே நம்ம வச்சுருக்கோம் கலெக்ஷன்ஸு.
Okay.
நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எல்லாமே ஃபீல் பண்ணி பார்க்கலாம்.
Right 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 right.
டச் ஃபீல் பண்ணி எல்லாம் எப்படி இருக்குது, டிசைன்ஸ் எப்படி இருக்குது, அந்த குவாலிட்டி எப்படி இருக்குது, ஃபினிஷிங் எப்படி இருக்குது, நீங்கள் நேரில் வந்தால் தான் பார்க்க முடியும்.
Correct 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 correct.
இது பார்த்தீங்கன்னா wooden corner sofa.
Wooden corner sofa.
ஆமாங்க,
Okay. இது என்ன ரேஞ்சிலிருந்து இருக்குது பிரதர்?
உட்டன் கார்னர் சோஃபா பார்த்தீங்கன்னா 25,999லேருந்து ஸ்டார்டிங் ஆஃபர் பண்ணிகிட்ருக்கோம் உட்டனில், டீ குட்டில் உங்களுக்கு.
சூப்பர். ஓகே. ம் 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 நல்லா இருக்குது பிரதர்.
இதுலேயே நிறைய டிசைன்ஸு உங்களுக்கு, அதுலேயே கலர்ஸும் வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம், இதில் இது ஒரு மாதிரி டிசைன் இருக்கா, இது ஒரு மாதிரி டிசைன் இருக்குது, அது போக இது ஒரு மாதிரி டிசைன் இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க, எல்லாமே டிசைன்ஸ் மாறும். இது இல்லாத மாடல்ஸ் இன்னும் இருக்குது உங்களுக்கு, கேட்லாகில் இருக்குது.
ஓகே. ஆஹா ஆஹா.
இன்னும் கம்பெனியில் நமக்கு ஸ்டாக் இருக்கும். அதுவும் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கம்பெனி கூப்பிட்டு போய் காமிச்சிருவோம் உங்களுக்கு.
சரி, இப்போது ஒரு டிசைன் நான் சொல்கிறேன், அது எனக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறேன்.
ஆமாங்க,
எவ்வளோ நாள் அது பண்ணி கொடுக்க ரெடி பண்ணி தருவீங்க?
15 டேஸ் 20 டேஸ் ஆகுங்க டீ கூட்டுக்கு எடுக்கும்போது.
ஓகே, டைம் எடுக்கும்.
20 டேஸ் டைம் நமக்கு வந்துருங்க. ஆமாம், அதுக்குன்னு மரம் எடுத்து நம்ம செஞ்சு தரதுக்கு அந்த டைம் எடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே, பட் ஆனால் செஞ்சு கொடுக்கலாம் இல்லையா?
செஞ்சு கொடுப்போம். அந்த டைம் கடை கொடுத்தீங்கன்னா அதுக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
கரெக்ட். நம்ம எப்பவுமே ஒரு ஃபர்னிச்சர் கடைக்கு வரணும் போது நமக்கு என்ன தேவைகளோ அதை வாங்கிட்டு மற்ற எதுவும் நம்ம இருக்கான்னு பார்த்து வாங்குறது பெஸ்ட்டு இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாம் ஆமாங்க
ஏன்னா ஒவ்வொரு தடவையும் டெலிவரி பண்ணுறதுக்கு ஒரே மட்டும் அதை டெலிவரி பண்ணிட்டு போயிடலாம்.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர். நிறையா இருக்குது. இந்த பக்கம் 2 டோரில் இருக்குது. 2 டோரில் என்ன ப்ரைஸ் பிரதர்?
அந்த பக்கம் 2 டோர் வந்து உங்களுக்கு 7500 கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு.
Okay okay. 3 door போகும்போது
3 டோர் வந்து 12,500 பண்ணிகிட்ருக்கோங்க.
நிறைய மாடல் இருக்குது.
அதே நிறைய மாடல்ஸு கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு.
கலர்ஸ் இருக்குது.
நீங்கள் அதுலேயே கஸ்டமைஸ் வேணாலும் செஞ்சு கொடுப்போம்.
அந்த கிளாஸ் வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஆமாங்க, மிரர் ட்ரெஸ்ஸிங் மாடலோடு இருக்குது உங்களுக்கு.
ஓகே, இது என்னது?
அது சும்மா ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காண்டி வருதுங்க.
ஏய், சூப்பராக இருக்கு பாருங்க, சின்னதாக. நிறையா இருக்குங்க. சீசம் வுட்டில் நீங்கள் நிறையா பண்ணியிருக்கீங்க இல்லையா, அந்த டேபிள் இதெல்லாம்.
ஆமாங்க ஆமாங்க.
ரைட்.
சீசன் வுட்லேயே டைனிங் டேபிள் வச்சுருக்கோம். அது மேலே போனால் நம்ம பார்க்கலாம்.
ஓகே, இது என்ன பிரதர்? ஹேங்கர்.
அது ஹேங்கர் பைப்பு மரத்துலேயே வருது உங்களுக்கு.
ஓ, இது என்ன காசு வருதுங்க ஹேங்கரு?
அது மரத்தில் வரனால 7000 வருதுங்க.
7000. ஆனால் லைஃப் அப்படியே இருக்கும்.
ஆமாம், லைஃப் டைம் வாரண்ட்டி வருது உங்களுக்கு.
மெயின் அதுதான், காசு போகிறது பெருசு இல்லை, நமக்கு வந்து லைஃப் இருக்கணும் இல்லையா?
ஆமாங்க, லைஃப் வரும்.
Right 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 right. So நேரில் வந்தால் எல்லாம் பார்த்து எடுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க. அடுத்தது பார்க்குறது பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் உங்களுக்கு.
ஓகே.
டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா டீ குட்டில் ரப்பர் வுட்டு சீசம் வுட்டில் மூணுமே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ட்ரெண்டாக பார்த்தீங்கன்னா மார்பிள் எல்லாருமே கேட்குறாங்க.
ம் ம் ம். ஆமாம், அந்த கல் வச்ச மாதிரி.
மார்பிள் ஆமாம், அதில் நல்லா போயிட்டுருக்கு நமக்கு.
ஓகே, கல் கிளாஸ் வச்ச மாதிரிலாம் இருக்கும்.
ஆமாங்க, அதில் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் இதில் உங்களுக்கு 6 சீட்ரு 4 சீட்ரு.
ஓ, சூப்பருங்க. ஆ
இதுலேயே சில பேர் கஸ்டமைஸ் சொல்கிறாங்க, ஹால் சின்னதாக இருக்குது, டைனிங் ஹால் எனக்கு சின்னது பண்ணணும் அப்படின்னு. நீங்கள் ஆர்டர் பண்ணால் அதுவும் நம்ம கஸ்டமைஸாக சின்னது பண்ணி கொடுப்போம்.
ம். இந்த சேர்லாம் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
சின்னதாக இருக்கும் உங்களுக்கு. டைனிங்கோட லெக் சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஹெவியாக போட்டிருக்கோன்னு.
ஆமாம் ப்ரோ. ஓ, அப்போ நேரில் வந்தால் நிறைய மாடல் பார்த்துருக்கலாம்.
ஆமாங்க,
கிளாஸ் வச்ச மாதிரி இந்த ஸ்கொயர் டைப்பு,
ஸ்கொயர் டைப் வரும் உங்களுக்கு. அதுலேயே ரவுண்ட் இருக்குது.
ரவுண்டு. இந்த பக்கம் பாருங்கள், மகாராஜா டைப்பு.
ஆமாங்க, இதுக்கு டேபிளோட சைஸும் கொஞ்சம் பெருசாக வரும் உங்களுக்கு.
ஏய், க்யூட்டாக இருக்குங்க. சூப்பர். இப்போ இதெல்லாம் ஆக்சுவலாக என்ன காஸ்ட்டு ஸ்டார்டிங்கு?
இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 சீட்ரு உங்களுக்கு 12,999 ஸ்டார்டிங் கொடுக்குறோம் மரத்தில்.
12,999.
ஆமாம், மரத்தில் பண்ணுறதுங்க.
Okay okay okay.
அதனால் 6 சீட்டர் போகும்போது 29,999 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் உங்களுக்கு மரத்தில்.
போது பிரதர்? ஓகே, வித் வாரண்டியோட மரத்தில்.
ஆமாம், மரத்தில் வந்துடும்.
ஓகே, ஆக்சுவலாக இந்த கிளாஸ் வச்ச மாதிரிலாம்.
கிளாஸ் வச்ச மாடல் வந்து உங்களுக்கு 30,000 அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம் உங்களுக்கு.
Okay okay okay. But இதெல்லாம் உடையாது.
இது வந்து டீ குட்டில் வரும் உங்களுக்கு.
கீழே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. சூப்பராக இருக்குது. அந்த ரவுண்ட் ஷேப்பு.
ஆமாங்க,
ஓகே.
அதே நமக்கு மார்பிள் வேணும்னா மார்பிள் இருக்குது உங்களுக்கு.
மார்பிள். ஆமாம், இப்படி இப்போ இதை விரும்புகிறாங்க இப்போது.
ஆமாங்க. இதுலேயே உங்களுக்கு 4 சீட்டு 6 சீட்டு எல்லாமே வந்துடும்.
ஓகே. ஆ
இது இல்லாமல் சில பேர் உட்லேயே கேட்பாங்க, டாப் உட்டு வச்சே வேணும் நமக்கு அப்படின்னு பழைய லைஃப்பில் கேட்குறாங்க ட்ரெடிஷ்னலாக.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த டைப் வேணால் இதுலேயும் மாடல்ஸ் இருக்குது. 4 சீட்டு 6 சீட்டு எல்லாமே இருக்குது நமக்கு.
ம் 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 ம். ஓகே. இது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டு ஸ்கொயரு.
இது வந்து ஸ்பேஸ் சேவிங் மாதிரி உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம், வேணும் போது எடுத்து விட்டு சாப்பிட்டு மறுபடியும் இவ்வளோ தள்ளி விட்டுக்கலாம்.
ஆமாங்க, உள்ள அடிக்கலாம். இதுலேயே சைஸ் கஸ்டமைஸு சின்னது கேட்டால் சின்னது கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. இது நல்லா ஹால்ட்டாக உட்காந்து சாப்பிட்லாம் 4 பேர்.
ஆமாங்க.
ரைட். இது ரப்பர் வுட்டா?
இது ரப்பர் வுட்டுங்க.
ஓகே, ரப்பர் வுட்டில்.
ரப்பரில் பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்துடும்.
ம்.
Rose wood colour and teak wood colour 3 கலர்ஸோடு பண்ணுறோம்.
இப்போது டீக்கு லைஃப் வரும், ரப்பர் வுட் எப்படி இருக்குது life?
ஆமாங்க. Rubber wood natural solid wood தான்.
ஓகே.
டீக்கு மாதிரியே சேம் லைஃப் வரும்.
ஓ
அது அது மக்களுக்கு தெரியறதில்ல. ஏன்னா மார்க்கெட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா MDF wood plywood வந்து ரப்பர் வுட்னு சேல் பண்ணிடுறாங்க. அது வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது டேமேஜ் ஆகுறதுனால ரப்பர் வுட் வந்து லைஃப் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ஆ
ஆனால் ஒரிஜினல் ரப்பர் வுட் நல்லாவே லைஃப் வரும் உங்களுக்கு.
ரைட் ரைட் ரைட். அதுதான் கேட்டேன் நான். ஓகே. ஸோ அப்போ ஆக்சுவலாக நேரில் வந்தோம்னா எல்லாம் பார்த்து எடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
ஓ, திவான்,
திவான் வெரைட்டிஸ் இருக்குது உங்களுக்கு.
திவான் வெரைட்டிஸு.
இந்த மாதிரி பெண்டோட சில பேர் இந்த மாதிரி பிளெயின் திவான் வாங்குறாங்க ஜாஸ்தியாக. ஏன்னா வீட்டில் வந்து 2 in 1 படுக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
ஆமாம் ஆமாம்,
ஓல்ட் ஏஜ் பீப்புள் வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வேண்டி வாங்குறாங்க.
டக்குன்னு நினச்சி உட்காந்துக்கலாம்.
ஆமாம்.
ஓகே.
நம்ம காட்டு வாங்க போனால் ஒரு ஆளுக்கு வாங்கும்போது மேட்ரஸ் சேர்த்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வாங்கணும், டபுள் காஸ்ட் வருது.
ம்.
இதுனா உங்களுக்கு குஷனோட உங்களுக்கு ஈஸியாக வந்துடுது உங்களுக்கு.
இது ஒட்டுக்கா வாங்கிக்கலாம். ஓகே. இது ஆக்சுவலாக என்ன ரேட் வருது திவான்?
இது பார்த்தீங்கன்னா 7999 ரூபாய்க்கு பண்ணிகிட்ருக்கோம்.
பரவாயில்லையே, 7999.
ஆமாம். நீங்கள் சிங்கிள் காட் எடுக்க வந்தால் மேட்ரஸ் தனியாக வாங்கணும், உங்களுக்கு காஸ்ட் ஜாஸ்தி.
ஆ, சேர்ந்தே வந்துடுது.
இதுனா உங்களுக்கு இதோட முடிஞ்சிடும் உங்களுக்கு.
ஆனால் மாடல் இருக்குது, இந்த மாதிரி மாடல் இருக்குது, சாயிர மாடல் இருக்குது.
ஆமாம், டீ குட்டில் வந்துடும் உங்களுக்கு. ஆமாங்க.
அது போக இங்கே பாருங்கள், இது ஒரு மாடல்.
அதே ரெஸ்ட் வச்ச மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
ம். இது ஒரு மாடல் வருது. ஓகே. அது போக ஆஃபீஸ் சேர்ஸு.
அது போக ரிவால்விங் சேர்ஸ் இருக்குது.
ம்.
அப்புறம் ஷூராக்ஸ் கேட்பாங்க ஜாஸ்தியாக. இப்போல்லாம் ஷூராக் அடிக்கிறாங்க.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா கபோர்டு நிறைய ரேக்கோட வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, நல்லா இருக்குங்க,
இதுலேயே ஸ்மால் சைஸ் வரும் உங்களுக்கு.
சூப்பர். இந்தா ஸ்மால் சைஸு. இதா டிவி யூனிட்டு.
ஆமாங்க. இது வந்து பேஸ் மட்டும் வர மாதிரி. இப்போ நம்ம கீழே பார்த்தது பார்த்தீங்கன்னா யூனிட்டாக பார்த்தோம்.
ஆமாம்.
இது வந்து பேஸ் மட்டும் சில பேர் கேட்பாங்க.
ஓகே.
இப்போ ரெண்டல் ஹவுஸ் இருக்கவங்க மாற்றிட்டே இருக்கணும், ஈஸியாக வேணும்னு கேட்பாங்க.
Correct correct correct.
இதுலேயே 5 ஃபீட்டு உங்களுக்கு 3 ஃபீட்டு, அதுலேயே 4 ஃபீட்டு எல்லா டிசைன்ஸுமே உங்களுக்கு இருக்குது.
ம்.
இதுலேயே அப்படி பின்னாடி வச்சுருக்கோம் நம்ம.
சூப்பர். ஆமாங்க, அதான் நேரில் வரணும் மெயின். நேரில் வந்தால் தான் எல்லாம் பார்க்க முடியும்.
ஆமாங்க, நேரில் வந்து நல்லா பார்க்கலாம்.
ஓகே. இதான் இங்கேயும் இருக்கே.
ஆமாம்.
இது அப்படியே ஷூ ரேக்கு உட்காந்துருக்கிறது.
இது ஷூராக்கு, ஏன்னா உட்காந்து யூஸ் பண்ணுற மாதிரி
ம். மேலே குஷனோட.
குஷனோட வந்துடும் உங்களுக்கு. இதுலேயே இது உங்களுக்கு 4999 ரூபா வருதுங்க.
இது என்ன ரேட் வருது இந்த ஷூ ரேக்கு? சூப்பருங்க,
இதுலேயே நிறைய பேர் உங்களுக்கு 4 ஃபீட் வேணும், 5 ஃபீட் வேணும்னு கேட்பாங்க. நீங்கள் என்ன சைஸ் வேணாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இது
அதாவது பார்த்தீங்கன்னா பூஜை ஸ்டாண்டு. பூஜை ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா இது சிஎன்சி ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்கோம்.
பூஜா ஸ்டாண்ட்.
இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு சிஎன்சி ஒர்க்லேயே டிசைன் பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி.
ஓகே. ஓ, இதுலேயும் டிஃப்ரெண்ட் இருக்குது, பூஜா ரேக்லேயும் டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஆமாங்க, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் சைஸ் ஃப்ரேம் வரும் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ.
Okay, super.
இதுலேயே வேறு கலர்ஸ் வேணாலும் கிடைக்கும் உங்களுக்கு. அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள், அப்புறம் வார்ட்ரூப் எல்லாமே வச்சுருக்கோம்.
ஓ, இங்கேயும் ஸ்டாக் இருக்குது, நம்ம குடோன்லேயும் ஸ்டாக் இருக்குது.
அந்த மாதிரி ஸ்டாக் இருக்குது. ஆமாங்க. இதே கம்ப்யூட்டர் டேபிள், ஸ்டடி டேபிள், நம்ம இந்த மாதிரி ஸ்டடி டேபிள்.
ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, ஸ்டடி டேபிள்.
ஓகே ஓகே
இதே ஸ்டோரேஜ் இல்லாமல் சின்னதாக வேணும்னு கேட்பாங்க, அந்த மாதிரி ஸ்டடி டேபிள்.
ஓகே.
அப்புறம் வார்ட்ரூப் பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் வார்ட்ரூப் உங்களுக்கு.
சூப்பர்
ஸ்லைடிங் வார்ட்ரூபே உங்களுக்கு அதுலேயே வந்து டிசைன்ஸ் உங்களுக்கு.
சூப்பர். டோர் திறக்காத மாதிரி ஸ்லைட் மட்டும் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. இந்த ஸ்பேஸ் வந்து ரூமில் சின்னதாக இருக்குது, டோர் திறக்க முடியும்னு சொல்லுவாங்க, அதுவும் ஸ்லைடிங் டோர் எடுப்பாங்க.
ஓகே.
அப்புறம் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் டேபிள், ஆஃபீஸ் டேபிள், அப்புறம் நம்ம புக் ஷெல்ஃப் கேட்பாங்க நிறைய பேர்.
ம்,
இல்லை கிச்சனில் கிராக்கரி யூனிட் மாதிரி வைக்கிறதுக்கு அந்த மாதிரி டைப்லேயே உங்களுக்கு 2 டோர் 3 டோர் எல்லாமே இருக்குது.
ஆமாம். Right right right. அப்போ ஓவராலாக நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆமாங்க, சரி.
அதான் இங்கே வரணுன்னா நீங்கள் நேரில் வந்து பார்க்குறது பெஸ்ட்டு. ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ சேர்லேயே பாருங்கள், இது எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்த்து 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 நம்ம எடுக்கலாம் ஒவ்வொன்றுமே இந்த மாதிரி பண்ணுறாங்க. அது இல்லாமல் ட்ரெஸ்ஸிங் நிறைய இருக்குது இல்லைங்களா பிரதர்?
ஆமாம், நிறைய மாடல்ஸ் இருக்குது உங்களுக்கு.
ஓகே. ஆக்சுவலாக இப்போது நிறைய பேர் கேட்குறது பார்த்தீங்கன்னா டெலிவரி எப்படி பண்ணி தரீங்கன்னு கேட்பாங்க.
ஆமாம்,
இப்போ நான் வந்து நீங்கள் Coimbatore இருக்கிறீங்க, ஓகே, நாங்கள் டெலிவரி எடுத்துக்குவோம். பட் வெளியூராக இருக்கும்போது டெலிவரி எப்படி பண்ணி தருவீங்க?
நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக கர்நாடகா வரைக்கும் பெங்களூருக்கு நிறைய டெலிவரி போகுது. அது வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
அதுக்கு வந்து அவங்களுக்கு என்ன கன்வீனியன்ட்டாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துறோம் நம்ம.
ரைட். எதாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள்.
நம்ம ஆமாம்
மெயினாக வந்து கால் பண்ணி கேளுங்க. மாடல்ஸ் உங்களுக்கு வேணும்னா அனுப்பி விடுவாங்க. எந்த மாதிரி வேணுமோ சூஸ் பண்ணுங்கள். அது இல்லாமல் பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் என்ன காரணம்னா, இன்றைக்கி நேற்று எடுக்கல, கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ இவங்க வீடியோ இல்லைங்களா பிரதர்?
ஆமாங்க ஆமாங்க
3 வருஷம் இருக்குல்ல. அப்போ இருந்து அந்த ஒரு அஃபோர்டபுள் குவாலிட்டின்றதை மெயினாக அது வச்சுருக்காங்க. ஸோ என்ன தான் கம்மி ரேட்டில் இருந்தாலுமே குவாலிட்டி வைஸ்ன்னு பார்க்கும்போது இங்கே பெஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம்.
ஸோ கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். இவ்வளோ தூரம் காம்போ ஆஃபர் இருக்குது, தனியாக இருக்குது. நீங்கள் எது வேணும், எனி திங், நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு வேணுமா, இல்லை வந்து சீருக்கு வேணுமா, இல்லை வந்து ஒரு ஓவராலாக உங்கள் பெட்ரூம் செட்டப் வேணுமா, எல்லாமே நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒரு ஹாலுக்காகட்டும் சரி, பெட்ரூம்க்காகட்டும் சரி, தனித்தனியாக அவங்க தீமே வச்சுருக்காங்க. அந்த தீமை செட் பண்ணி கூட எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாமே ஃபர்னிச்சர் ஓவரால்னும் போது பெஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு வேண்ட பட்சத்துக்கு பிரதரோட நம்பர் கீழே இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டெலிவரி எப்படி தான் எப்படி என்னன்னு கேளுங்க. எல்லாமே ஃப்ளெக்ஸ் எங்களுக்காக கொஞ்சம் ஃப்ளெக்ஸ் பண்ணி தருவீங்களா?
பண்ணி கொடுப்போம். எவ்வளோ முடியுமோ எங்களை பெஸ்ட் நான் பண்ணித்தரோம்.
ரைட், அதனால தான் உங்களை தேடி வந்திருக்கோம் நாங்கள்.
அவ்வளோதான். சரிங்க.
சரிங்களா? ஸோ கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye friends, thank you brother.